பையனை வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், இது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர்களும் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இந்த நிலைமை இந்த என்னுடைய பேட்டியின் வாயிலாக எந்த ஒரு பேரண்ட்ஸுக்கும் யாருக்கும் ஏற்படக்கூடாதுன்னு சொன்னோம். அடுத்த ஒரு நேரத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து எனக்கு ரொம்ப எவ்வளோ துக்கத்துலேயும் எனக்கு ஒரு பெரிய மன சந்தோஷம் என்னன்னு சொன்னால், அந்த அமைச்சர் எனக்கு ஃபோனில் லைனில் வந்து வணக்கங்க, நாங்கள் உங்கள் துக்கத்தில் நான் வந்து பங்கு எடுக்கிறோம், எங்களுடைய அரசாங்கம், நான் உங்களுடைய பேட்டியை பார்த்தேன், உடனடியாக நடவடிக்கை எடுக்குது அப்பயே சொன்னார். 2 டாக்டர் கொண்ட குழு வந்து இணை குழு வந்து போட்டிருக்கோம், அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொன்னாங்க. அதுதாங்க. அதுக்காக இப்போ நம்ம பார்த்த உடனே அவர் சொல்லிட்டார், நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் எங்கிட்ட சொன்னதை விட இன்னும் அதிகமாக சொல்லியிருக்கார். நிறையா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்ததே மெயினாக அவருக்கு நன்றி சொல்லணும்னு தான் வந்தோம், இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்ததுக்காக. இப்போ அவர் மேற்கொண்டு எல்லாரையும் முடுக்கி விட்டு நான் தகுந்த நடவடிக்கை எடுக்கிறது, இதன் மூலயமா ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்க. அவருக்கு 6 பேர் கொண்ட குழு வந்து இப்போ நியமிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. விசாரணை நடந்துகிட்ருக்கு. நான் விடவே மாட்டேன், யார் சப்போர்ட் பண்ணாலும் குற்றவாளிகளை எந்த விதத்துலையும் தப்பிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்னு உறுதி கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் மன மகிழ்ச்சியோடு நாங்கள் ஏற்றுக்கணும். இதனால் இன்னும் பல குழந்தைகள் உயிரிழப்பு தவிர்க்கப்படும்ன்றது நம்பிக்கை இருக்கின்றது.